திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் ஏழு. வைகறையில் துயில் எழுப்புபவர் தாயே, இதுவரை கூறியவை கொஞ்சமோ? சிவபெருமான் தேவர்கள் பலராலும் நினைத்து பார்க்க அரியவர், ஒப்பற்றவர், பெரும் புகழ் உடையவர். வைகறையில் அவரின் திருச்சின்னமாகிய இசைக்கருவிகளின் ஒலி கேட்டு அந்த கணமே சிவசிவ என்று வாய் திறப்பாயே. தென்னா என்ற திருப்பெயரைச் சொல்லும்போது உள்ளம் உருகுவாயே. அத்தகைய நீ நாங்கள் எல்லோரும் சேர்ந்தும் தனித்தனியாகவும் என் தலைவனே, என் அரசனே, என் அமுதனே என்று சொல்வதை கேட்ட பின்னும் உறங்குகின்றாயே. உன் உறக்கத்தின் தன்மைதான் என்னே என்பது போல் அமைந்த பாடல். திருச்சிற்றம்பலம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறவாய் தென்ன என்ன முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய் என்னானை என் அரையன் இன்னமுதன்றெல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர்போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் மூலமும் தெளிவுரையும் மெயின் வீடியோவில் உள்ளது. இத்திரையோரம் இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.